Welcome to Classic Vellore. இன்னைக்கு நம்ம சத்துவாச்சாரி காந்திநகர் ஸ்ரீ மகா மாரியம்மன் திருவிழாக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த கோயில் திருவிழாக்கு இவங்க வந்து ரோட்லயே இந்த மாதிரி பெரிய கோயில் செட்டப் போட்டிருக்காங்க. அதை நம்ம போய் பார்க்கலாம், உள்ள வாங்க. இது இன்னும் மூணு நாள் தான் இந்த செட்டப் இருக்கும். அம்மன் வந்து அம்மனோட சிறப்பு என்னன்னா, அம்மன் கீழே சாஞ்சி நிமிரப்போ அப்படியே கண்ணை மூடி திறக்கிறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பக்கம் ரெண்டு சாமிங்க வந்து விசிறாங்க. ஸோ மண்டே வரைக்கும் இந்த செட்டப் இருக்கும். நீங்க சத்துவாச்சாரி சுத்தி எங்கன்னா இருந்தீங்கன்னா வந்து பாருங்க, உங்களுக்கு டைம் இருந்தா. வணக்கம், நம்ம இருபதாவது வார்டு சத்துவாச்சாரி காந்தி நகர் கவுன்சிலர் அண்ணன் ரீகன் அண்ணா கூட தான் இருக்கேன். அண்ணா, விழாவோட சிறப்பை பத்தி சொல்லுங்க.
இது வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி இருபதாவது வார்டு. இங்கே வருஷம் வருஷம் அந்த ஆடி மாதம் நாலாவது வெள்ளியானா கூழ் ஊற்றுவோம். கூழ் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கோபுரம் அமைப்போம். இப்போ போட்டுக்கிறது வந்து ஃபுல்லாக தர்மாகோலில் போட்டாங்க. இதுவில் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஃபுல்லாகவே இங்கேயே வந்து மொத்தமே இங்கேயே ரெடி பண்ணாங்க. இங்கே ஒரு நாலஞ்சு நாள் அங்கேயே இருந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக ஒரு ஒரு கோபுரம் அந்த மாதிரி எதனா கோயில் செட்டு போடுவாங்க, இல்லை சிலை வைப்போம். அதான் ஒரு நாள் ஊர் ஜனங்க ஜாலியாக இருக்கிறதுக்கு அவசரம் திருவிழா.
எங்க உங்க ஏரியா மக்கள்லாம் மகிழ்ச்சியா?
ஆ, எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க. அது ஒரு நாளைக்கு மூணு நாள் திருவிழா.
இது வந்து ஆ, இது
இது மூணு நாள் திருவிழா. இது மூணு நாளையும் ஜாலியாக இருப்பாங்க.
இது வந்து பார்க்கணும்னா எத்தனை நாள்னா இருக்கும் இந்த செட்டப்?
இந்த செட்டு மூணு நாள், இந்த வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் தான். ஆமாம், இது முழுக்க முழுக்க தர்மாகோல்ல செட்டு போட்டதுக்கு. ஆமாம்,
ஓ, ஜமாதி ஆனந்தி ஏதோ வருதுன்னு சொன்னாங்க.
இங்கேருந்து பொங்கல் வைக்கிறதுக்காக போய்க்கிறோங்க ஜனங்க, ஊர் ஜனம் மொத்த பேர் அங்கே தான் பொங்கல் வைக்கிறது.
ஓகே ஓகே,
பொங்கல் வச்சுட்டு வரும்போது அங்கே டான்ஸு இந்த மேலெல்லாம் வச்சுக்கிறோம், டிஜே அதெல்லாம் வச்சுருக்கோம். வருவாங்க பொங்கல் வச்சு.
ரொம்ப ரொம்ப தேங்க்யூண்ணா.
நன்றி.
Thank you. ஐயா, இந்த மாதிரி செட்டப் பண்ணிருக்கீங்க, அது என்ன விசேஷம்?
ஆ. அதாவது இந்த ஊர்ல நாலாவது வெள்ளிக்கு எப்பொழுதும் வந்து ஒரு எங்க ஊர் மகா மாரியம்மனுக்கு சத்துவாச்சாரி காந்தி நகர்ல இருக்கிற மகா மாரியம்மனுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆடி மாதமும் நாலாம் வாரம் கூழ் ஊத்தும் திருவிழா நடக்கும்.
ஓகே,
அப்படி நடக்கும்போது ஊர் பெரியவர் திரு பாண்டியன் அவர்களும் திரு இந்த வார்டு கவுன்சிலர் திரு ரீகன் அவர்களும் சேர்ந்து இந்த மாதிரி விழாவை சிறப்பாக செஞ்சுன்னு இருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து மூவாயிரம் பேருக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க.
வீட்டுக்கு வீட்டுக்குன்னா எப்படி அவங்க?
எல்லாருக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கும் ப- ஒரு ஒரு பக்கெட்டு நிறைய அன்னதானம் தராங்க எல்லாருக்கும், எல்லா இவங்களுக்கும். இன்னைக்கு ப இன்னைக்கு பிற்பகல், அதான் வெள்ளிக்கிழமை பிற்பகல் வந்து திரு ஆ, திரு சண்முகம் அவர்கள் வந்து ஒரு இரநூறு கிலோவுக்கு அன்னதானம் பண்ணாரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இன்னைக்கும் மலை அடிவாரத்துலயும் இந்த வெள்ளிக்கிழமையில அங்கேயும் வந்து அன்னதானம் செய்கிறாங்க. அதனால நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆடி மாதமும் எந்த ஒரு குறை இல்லாம இந்த அம்மனுக்கு நாங்கள் வந்து பால் அபிஷேகம் அது இந்த எல்லா ஆ, ஆ, பால் அபிஷேகம் செஞ்சு கரகம் ஊர்வலத்துடன் செ- இது பண்ணி உங்க எல்லா ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து மலை அடிவாரத்துல போயிட்டு பொங்கல் வச்சு எடுத்துன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மன் வந்து ஊர்வலம் வரும்.
இருக்காங்க. அதனால அங்க நடக்குது.
அம்மன் ஊர்வலம் வந்தோடனே மறுநாள் வந்து ஒரு பெரிய இசை நிகழ்ச்சியா, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் நீராட்டு.
இசை நிகழ்ச்சி எங்க போடுங்க?
இங்கதான் இதே இடத்துல தான் இசை இசை நிகழ்ச்சி நடக்கும்.
பப்ளிக்லயே. சரி, இந்த கோயில் செட்டப் எத்தனை நாள் இருக்கும் இன்னும்?
இன்னும் ஒரு மூணு நாள் இருக்கும்.
பொதுமக்கள் பார்வைக்கு இன்னும் ஒரு மூணு நாள் இந்த செட்டப்.
மூணு நாள் திங்கட்கிழமை வரல இருக்கும்.
திங்கட்கிழமை இரவு.
ஆமா, நே- நேத்துல இருந்து பண்ணாங்க.
ஆ.
கொஞ்சம் மழை வந்து நனைஞ்சிட்டதுனால தான் அதை வந்து வேற மாதிரியா மாத்தி திரும்பி மாடிஃபை பண்ணி இப்ப போட்டிருக்கு. அவ்வளவுதான்.
மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ஓஎஸ், thank you.
Okay, thanks.